December 17th. Today, Church remembers Saint Olympias. In today's Gospel, of her was born Jesus, who is called the Messiah. Matthew chapter 1, verse 16. What is the significance of knowing one's family tree? A family tree reminds us that we are all wedded, we were fathered or mothered by a long line of interconnected human beings. Some people long for impeccably elite and prestigious connections so that they could boast about their pedigree. Sadly, we feel mortified to discover skeletons in the family closed and tend to ignore to hide them from others. But the family tree of Jesus doesn't ignore the fact that some of those glorious figures, Judah and David, for example, were also weak and sinful persons like anyone else.
இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். நிலை மாறுமோ, கரம் சேருமோ, வலுவாகுமோ, துயர் மாறுமோ? நிலை மாறுமே, கரம் சேருமே, வலுவாகுமே, துயர் மாறுமே. விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவினில் நாம் காண்போம். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். சிங்கமும் கன்றும் தோழமையில், சிறுவர் நட்பில் பாப்பருகில், வேலும் வாளும் நேர்முனையில், துணுக்குகள் எல்லாம் பூப்பொழிவில், வாழும் மனங்கள் யாவும் இனி பாசம் நிறைந்ததாகும். வாழும் மனங்கள் யாவும் இனி நிறைந்ததாகும். விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவினில் நாம் காண்போம். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும்.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி தீர்ப்பை விளங்க செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. மலைகள் மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கட்டும். குன்றுகள் நீதியை விளைவிக்கட்டும். எளியோரின் மக்கள் அவர் நீதி வழங்குவாராக. ஏழைகளின் பிள்ளைகளை காப்பாராக. அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக. நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலைவதாக. ஒரு கடலில் இருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. கதிரவன் உள்ள வரையில் அவர் பெயர் நிலைப்பதாக.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
உன்னதரின் ஞானமே, உருவாக்கும் திருவாக்கே, அன்புடனே அனைத்தையும் ஆள்கின்ற ஆற்றலே, உண்மையின் வழிகாட்ட உலகிற்கு வந்தருள்வாய். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும், யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெட்ரோசும் செராகும், பெட்ரோஸின் மகன் எட்ராசோன், எட்ராசோனின் மகன் ராம், ராமின் மகன் அமினதாபு, அமினதாபின் மகன் நகசோன், நகசோனின் மகன் சால்மோன், சால்மோனுக்கும் ராகாபுக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஒபேது, ஒபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீது அரசர். தாவீதுக்கு உரியாவின் மகனிடம் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகபயாம், ரெகபயாமின் மகன் அபியாம், அபியாவின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தான், யோத்தானின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மானாசே, மானாசேவின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா, யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவர் சகோதரர்களும். இவர்கள் காலத்தில் தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைபிடித்துச் செல்லப்பட்டார்கள். பாபிலோனுக்கு சிறைபிடித்துச் செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் சபெல்தெபூல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கிம், எலியாக்கின் மகன் அசோர், அசோரின் மகன் சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கிம், ஆக்கின் மகன் எலியூது, எலியூதின் மகன் எலையாசர், எலையாசாரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. ஆக மொத்தம் அபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் 14. தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் 14. பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் 14. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Son of David, son of Abraham. Matthew 1:1. தாவீதின் மகனும் அபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்து. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Son of God became Son of Man so that the sons of men can become sons of God. Saint Augustine. மனிதர்களை கடவுளின் மகன்களாக, மகள்களாக, பிள்ளைகளாக்க இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த பிறப்பு, அவருடைய மனித அவதாரம் நம்மை மறுபடியும் இறைவனோடு ஒப்புரவாக்க, பாவத்தால் பிரிவுபட்ட இந்த மனித சமுதாயம் கிறிஸ்துவினுடைய பலியினால், தன்னையே பலியாக கொடுத்ததினால் மறுபடியும் இறைவனோடு இணைக்கப்படுகிறது. கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்து இருக்கும் வண்ணம் வல்லாரும் காண எந்தன் பாசம் அறுத்தானை போற்றி என்பது திருவாசகம். கல்லாத புல்லறிவில் நம்மிடம் இருக்கக்கூடியது சிற்றறிவு. தேவதாய் இந்த சிற்றறிவு பேரறிவை இறைவனை ஏற்றுக்கொண்டது ஆம் என்று சொன்னதனால், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு என்பதற்கேற்ப என்னுடைய இந்த புல்லறிவு சிற்றறிவிலே கடைப்பட்ட நாயேனை, நாயினும் மிகவும் கீழான நிலையில் இருக்கக்கூடிய என்னை வல்லாளனாய் வந்து, வல்லமையுள்ளவர், மகிமையுடையவர் இறைவா, உம்முடைய மகிமை என்ன, உம்முடைய பிரதாபம் என்ன, உமக்கு முன் மனிதன் எம்மாத்திரம் தூசிக்கு சமம். சங்கீதம் 8. அவ்வளவு வல்லமை பொருந்திய நீர் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம், வனப்பெய்தினால் அழகு, எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில் வல்லாரும் காண, வல்லமை மிக்கவர்களும் காண, ஒரு அடியனை சாதாரணவரை எப்படி தேவத்தாய் இந்த அடியாளை இறைவன் கணைக்கண் நோக்கினார், இதோ எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என்று போற்றுமே என்று பாடினார் அல்லவா. எல்லா தலைமுறைகளும் வல்லாரும் காண எந்தன் பாசம் அறுத்தானே. என்னிடம் இருக்கக்கூடிய பல வகையான பந்த பாசங்கள், தேவையில்லாதவைகள், இவைகளை எல்லாம் அறுத்து எடுத்து என்னை சிறப்பாக்கிய இறைவா. In this world, if a people writes its official history, it will speak of its grandeur. It is a unique, admirable and splendid thing to find a people which in its official history does not hide the sins of its ancestors. Pope John the 23rd. பாப்பாண்டவரானதும் ரோமையில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைக்கு சென்றார். அங்கே அவருடைய உறவினர் ஒருவர் சிறையில் இருக்கிறார். அவரையும் சரி, மற்ற சிறையில் இருக்க கைதிகளையும் சரி அவர் பார்க்கிறார். ஐயோ, போப்பானவருடைய சொந்தக்காரர் ஒரு ஜெயிலில் இருக்கக்கூடிய கைதியா என்று எல்லோரும் பேசுவார்களே, ஆகவே அதை பற்றி கண்டுகொள்ள வேண்டாம் என்று இல்லை, போய் சகஜமாக அவரை சந்தித்தார். அப்பொழுது வந்த செய்தித்தாட்கள் நேர்மையாக அதை பிரித்து விஷமத்தனம் இல்லாமல் தெரிவித்தன. போப்பானவர் சிறைக்கு சென்று சந்தித்தார். இப்போதைக்கு இருந்ததுன்னா எப்படி தெரியுமா வரும்? கேட்டீங்களா செய்தியை? போப்பானவருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் ஜெயிலில் இருக்கிறாராம் அப்படின்னு பெருசாக கூப்பாடு போட்டு கொட்டை எழுத்துல முதல் பக்கத்தில் வரும். ஆனால் போப்பானவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஏனெனில் இன்றைய நற்செய்தியிலே தலைமுறை அட்டவணை கொடுக்கப்படுவதை பார்க்கலாம். அந்த தலைமுறை அட்டவணையிலே இயேசுவை இறுதியாக வைத்து துவக்கத்திலிருந்து யார் யாரெல்லாம் இந்த தலைமுறையில் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுவதிலே பல கருத்துக்கள் உண்டு. அபிரகாமுக்கு இவர் பிறந்தார், அவருக்கு இவர் பிறந்தார், அவருக்கு பிறந்தார். இந்த நற்செய்தி என்னத்துக்கு படிக்கிறாங்க, இதில் என்ன செய்தி இருக்குது, வரிசையா எல்லார் பேரும் சொல்லிட்டு வராங்களே. ஆனால் இதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் ஒரு சிலவற்றை மட்டும் இப்பொழுது கூறுகிறேன். ஒன்று, இந்த தலைமுறை நமக்கு தெரிய வேண்டும். ஓலை எழுதும்பொழுது வருவாங்க, குறைஞ்சபட்சம் 3 தலைமுறையாவது சொல்லணும். மாப்பிள்ளை, பெண், அவர்களுடைய தாய் தகப்பன், அந்த தாய் தகப்பனுடைய தாய் தகப்பன், தாத்தா பாட்டி.
தாத்தா பாட்டியாவது தெரியணும், பேர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கல்யாணத்துக்கு ஓலை எழுதும் போது கேட்பாங்க பங்கு தந்தை. தாத்தா பாட்டியினுடைய அப்பா அம்மா கேட்பாங்க, அது தெரியல, அவங்க இந்த பக்கம் விழுப்புரத்துலேருந்து வந்தாங்க, இந்த பக்கம் திருச்சியிலேருந்து வந்தாங்க, ஊரை பேரை சொல்லுவாங்களே தவிர பேர் தெரியாது. மூன்றாம் தலைமுறையை தாண்டி செல்ல முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய தலைமுறை பாருங்கள், 40 தலைமுறைகள். ஆபிரகாமின் மகன், ஈசாக்கின் மகன், இவர் அந்த வழிமரபிலே வந்தவர் என்பதை சுட்டிக்காட்ட, அப்படி வழிமரபு வரும் பொழுது எல்லோரும் நல்ல நிலையில் இருந்தவர்கள் அல்ல, சற்று கௌரவம் குறைந்த நிலையில் இருந்தவர்களும் உண்டு. அதில் பெண்களும் உண்டு. அந்த பெண்களும் மிக நல்ல பெயரை கொண்டவர்களாகவும் இல்லை சரித்திரத்திலே. அவர்களும் இயேசுவினுடைய வழியில் இருந்தார்கள். என்னுடைய அர்த்தம் என்ன? யாரையும் நாம் உதாசீனம் செய்யக்கூடாது. தவறுகள் இருக்கக்கூடும் நம்முடைய தலைமுறைகளிலே. இவைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. உள் வாங்குதல், கொடுத்தல், பெண் கொடுத்தல், பெண் எடுத்தல் அப்படின்லாம் சொல்றோம். அதில் உறவு முறைகள் உருவாகின்றன. ஆக இவைகள் எல்லாம் வாழ்க்கையினுடைய யதார்த்தங்கள். அந்த யதார்த்தங்களிலே சிலவற்றிலே சற்று சோடை போகக்கூடும். அஞ்சாதே, பயப்படாதே. இவைகளெல்லாம் வாழ்க்கையினுடைய யதார்த்தங்கள் என்பதை ஏற்றுக்கொள்வோம். Nothing in the scriptures encourages to look at it with rose colored spectacles. எல்லாமே நன்றாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது என்று அல்ல. சற்று குறைபாடுகள் இருக்கக்கூடியதும் உண்டு வேதத்திலே. குறைபாடுகளை நீப்பதற்காக அவைகளின் மத்தியிலே பிறந்தவர் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு மாசு மிகுந்த, அவலம் மிகுந்த இந்த உலகத்தில் பிறந்தார் என்றால், இந்த அவலங்களும் மாசுகளும் இயேசுவினுடைய பிறப்பால் சரியாக்கப்பட வேண்டும். கோணலானவை நேராகவும், பள்ளங்கள் தூர்க்கப்பட்டும், மேடுகள் தகர்க்கப்பட்டும் இருக்கும் என்று யோவான் தீர்க்கதரிசி கூறுவது போல, இன்றையிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு அடைமொழியை இயேசு ஓ சாப்பியன்சியா என்று இன்றைக்கு சொல்லப்படுகிறது. சாப்பியன்சியா என்றால் ஞானம், ஞானம் நிறைந்தவரே. அவரை நாம் வரவேற்க நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் தயாராவோம். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus Christ, you are the Messiah and Savior of the world, the hope of all nations. Be the ruler of my heart and the king of my home. May there be nothing in my life that is not under your wise rule and care. ஆண்டவராய் இயேசுவே, நீரே மீட்பரும் மெசியாவும் உலக அனைத்தின் நம்பிக்கையும் எம் இதய வேந்தனும் எம்மை ஆளும் அரசராகவும் இருந்தருளும். உமது அரசாட்சிக்கும் பராமரிப்புக்கும் புறம்பானது யாதொன்றும் என் வாழ்வில் இல்லாமல் போவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவாமை போற்றுகிறோம். மேலும் விருப்பத்தில் நாங்கள் ஆண்டவரே, அனைத்துலகின் போற்றுகிறோம்.
நானே ஒரு காணிக்கை
பொருளாக
உன் பீடத்தின் முன் வந்தேன் பணிவாக, தந்தையே ஏற்பாயோ பலியாக.
பீடத்தின் பலியாக. நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.